கூட இருந்தவர்கள் என்று அறிந்து கொண்டார்கள். இந்த இயேசு கூட இருக்கும்போது ஒரு தைரியம் ஒன்று வரும். தேவன் நம்ம கூட இருக்கிறாருன்னா ஒரு தைரியம் வரும், ஒரு ஸ்பிரிச்சுவல் தைரியம். அதுதான் இன்னைக்கு மிஸ்ஸிங் நமக்கு. குடும்பமாக இருக்கட்டும், இது எல்லாத்தையும் இருக்கட்டும், தேவன் கொடுக்குறாருன்னு நம்ம நினைக்கிறோம்ல, எல்லாமே தேவன் தான் கொடுக்குறாரு, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அதையும் தாண்டி இன்னொன்னையும் புரிஞ்சுக்கணும், நமக்கு எதிரிகளை கூட கர்த்தர் தான் நியமிக்கிறார். நமக்கு எதிராக யார் வரணுங்கிற அனுமதியை கர்த்தர் தான் நியமிக்கிறார். காரணம் என்னென்னா, எல்லாரும் நமக்கு எதிரியாக மாறிட முடியாது. நமக்கு எதிரியாகிறதுக்கு ஒரு தகுதி வேணும். தாவீதுக்கு எதிரியாகணும்னா அதால் கோலியாத்தால மட்டும்தான் தாவீதுக்கு எதிரியாக மாற முடியும். சவுல் கூட மாற முடியாது. தாவீதுக்கு எதிரியாக மாறணும், கோலியாத்து வரணும், அப்படிப்பட்ட ஒரு ஆள் வரணும். நமக்கு எதிரிகளை கர்த்தர் ஃபிக்ஸ் பண்ணுறார். ஏன் தெரியுமா? நம்ம ஜெயிக்கிறது கூட சாதாரண ஆளாக இருக்கக்கூடாது. நம்ம ஜெயிக்கிறதே கர்த்தர் நாம மகிமைக்குன்னு இருக்கிறதுலே ஜெயிண்ட்டை ஜெயிக்க வைப்பார் ஆண்டவர். அப்போ நமக்கு நியமிக்கிற ஆள் எப்படி இருப்பார்? பயங்கரமான ஆளாக இருப்பார். நம்ம எப்படி இப்போ பார்க்குறோம் கடைசி காலத்தில், ஐயோ அவர் பெரிய ஆஃபீஸருங்க, அவர் பெரிய எம்எல்ஏ, பெரிய எம்பி, நல்லா கவனிச்சுக்கொள்ளுங்க. எப்பேற்பட்டவர்கள் யாராக இருந்தாலும் ராஜாக்களை தள்ளி ராஜாக்களை ஏற்படுத்துகிறவர் நம்முடைய தேவனாகிய கர்த்தர். நமக்கு அந்த தைரியம்தான் வேணும். எதிரில் நிற்கிறது எது வேணா இருக்கட்டும், யார் வேணாலும் இருக்கட்டும், ஆனால் ஒன்று மட்டும் இருக்கணும். எனக்குள்ள சிலர் பார்த்தீங்கன்னா உள்ளே பயந்துன்னு இருப்பான், வெளியே தைரியமாக இருப்பான். பேசும்போது வெளியே என்னவா இருக்கும்? தைரியமாக இருக்கும். உள்ளுக்குள்ளே என்னவா இருக்கும்? பயம் இருக்கும். இது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தாவீது மாதிரி. தாவீது வெளியே பயங்கர தைரியமாக இருப்பார், உள்ளே போய் ஆண்டவர்கிட்ட அழுவார், ஆண்டவரே இது என்னவா முடியுமோ தெரில, என்ன இத்தனை பேர் வராங்க. அது ஒரு அது ஒரு கேட்டகரி இருக்குது. அது வந்து குழந்தைங்க மாதிரி. சில குழந்தைங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்பா கையை பிடிச்சிக்கிட்டு இருக்குதுன்னா அதுக்கு பயங்கர தைரியம் வந்துடும். பேசிக்கிட்டே இருக்கும்போது அப்பா இல்லைன்னா அதே குழந்தைக்கு என்ன வராது? தைரியம் வராது. அந்த மாதிரி தான் தாவீது. ஆனால் நமக்கு உள்ளேயும் தைரியம் இருக்கணும், வெளியும் தைரியம் இருக்கணும். என்னை அழைத்தவர் ஒருவர் இருக்கிறார், அவர் சர்வ வல்லமை உள்ள தேவன். அந்த தைரியம் எனக்கு வந்தால் மட்டும்தான் நீங்கள் இந்த உலகத்தை எதை வேணாலும் ஃபேஸ் பண்ண முடியும். நமக்கு போராட்டம் வெறும் சரீரத்தோடு கூட மாம்சத்தோடு மாத்திரம் அல்ல. நமக்கு எப்படி இருக்குது போராட்டம்? வானமண்டலத்தின் பொல்லாத சேனைகளோடும் அந்தகாரத்தின் லோகாதிபதிகளோடும் இருக்கு. நமக்கு இன்னைக்கு பாருங்க, வாக்குத்தத்தங்கள் இருக்குது, இப்படி பரிசுத்த ஆவியானவர் இருக்கிறாரு, எல்லாம் இருக்கிறாரு. ஆனால் நமக்கு உள்ள பயம், எல்லாத்த பார்த்தாலும் பயம், எதை கண்டாலும் பயம். அதாவது சூழ்நிலைகளை கண்டு பயம் வேற, ஆவிக்குரிய பயம் இருக்குது. பிசாச ஆண்டவர் தலை நசுக்கிட்டார். யோசிச்சு பாருங்க, தலை நசுக்கப்பட்டதான ஒரு பாம்பு என்ன செய்யும்? துடி துடிச்சுக்கிட்டு இருக்கோம், அவ்வளோதான். அதால் வேறு ஒன்றும் பண்ண முடியாது. பரிசுத்தாவியை பெற்றிருக்கிறாங்க, ரட்சிக்கப்பட்டோன்னு சொல்கிறாங்க, தேவனுடைய ரத்தத்தால் கழுவப்பட்டோன்னு சொல்கிறோம். எது கெடுத்தாலும் பயம். இருட்டை கண்டா பயம், எங்கேயும் எழுந்திரிச்சு போகிறது கிடையாது. அப்படியே யார் தூங்கிட்டு இருக்கிறவனை எழுப்புறது, கொஞ்சம் வரீங்களா கூட, நியாயமாக பிசாசு நம்மளை கண்டு தானே பயப்படணும். நீங்கள் பாருங்கள், இயேசு கிராமத்துக்குள்ளே போனால் கல்லறையிலேருந்து ஓடி வந்து ஒரு மனுஷன் கேட்குறான், அவனுக்குள்ளேருந்து பிசாசு கேட்குது, தேவனுடைய குமாரனை எங்களை வேதனைப்படுத்தவா வந்தீர்? அப்போஸ்தலர்கள் போயிட்டு இருக்கிறாங்க, பிசாசு பின்னாடியே வந்து கேட்குது, உன்னதமான தேவனுடைய ஊழியக்காரர். பிசாசு நம்மளை கண்டு பயப்படணுமா, நாம பிசாசை கண்டு பயப்படணுமா? இந்த இந்த பயம் எங்கே வரைக்கும் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, அதில் ஆரம்பித்து அப்புறம் யாரை கண்டாலும் பயம். அதனுடைய விளைவு இன்றைக்கி எப்படி ஆகிப்போச்சு? ஸ்பிரிச்சுவாலிட்டியில் தைரியமே கிடையாது, பேசுறதுக்கு தைரியம் கிடையாது. மூணு பேரை வந்துட்டோம் ஒன்றா, அவ்வளோதான். ஐயோ எதுக்குங்க பம்பு நமக்கு, நம்ம பாட்டுன்னு போயிடுவோம். அப்படி மட்டும் பேதுருவும் பவுலும் நினச்சிருந்தாங்கன்னா, யோவான் நினச்சிருந்தாங்கன்னா, இன்றைக்கி இவ்வளோ பெரிய சபைகள் கிடையாது, இவ்வளோ பெரிய ஆவிக்குரிய வாழ்க்கை கிடையாது. எதுக்கு சொல்கிறேன், நமக்கு ஒன்று என்றால் ஆண்டவர் ஆட்களை அங்கே நியமித்து வைத்திருக்கிறார். ஏற்ற நேரத்தில் அவர்கள் வருவார்கள். எங்கிருந்து வருவாங்க, எப்படி வருவாங்கன்னு தெரியாது. ஏற்ற நேரத்தில் சகாயத்தை அனுப்புகிற தேவன் நம்முடைய ஆண்டவர். இன்றைக்கி அந்த தைரியமாக அந்த தைரியமாக நீங்கள் பேசினா தான் இயேசு கூட இருந்தவங்கன்றத தேவனை அறியாதவர்கள் தெரிந்து கொள்வார்கள். இன்றைக்கி நமக்கு அந்த தைரியம் இல்லை. எதுக்கு தைரியம் இருக்குது? எதிர்த்து பேசுறதுக்கு தைரியம் இருக்குது, வாக்குவாதம் பண்ணுறதுக்கு தைரியம் இருக்குது, அதுக்கெல்லாம் தைரியம் இருக்குது. ஆனால் இயேசுவை பற்றி மட்டும் சொல்கிறதுக்கு மட்டும் தைரியம் கிடையாது. அந்த ஒரு விஷயத்துக்கு தான் தைரியம் கிடையாது. நீங்கள் சிறு மந்தங்கிறது தான் நமக்கு இருக்கிற ஒரே குவாலிஃபிகேஷன். ஏன்னா சிறு மந்தையாக இருக்கிறவனோடு தான் தேவன் இருப்பார் என்று வேதம் சொல்லுகிறது. பயப்படாதே சிறு மந்தையே, நம்ம கூட தான் ஆண்டவர் இருப்பார், நம்ம கூட தான் இருந்து ஆண்டவர் கிரியை செய்வார். தேவன் என்னோட இருக்கிறாருங்கிற தைரியம் மட்டும் உங்களுக்கு எப்பவும் இருக்கணும். அந்த தைரியம் தான் உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். இப்போ பாருங்க, விசுவாசம் தான் உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். ஆனால் விசுவாசத்தினால் உண்டாகிற தைரியம்னு இருக்கு. வாசிங்க, எபிரேயருக்கு எழுதின நிருபம் மூன்றாம் அதிகாரம் ஆறாவது வசனத்தை வாசிங்க.
கிறிஸ்துவோ அவருடைய வீட்டிற்கு மேற்பட்டவரான குமாரனாக உண்மையுள்ளவராய் இருக்கிறார். நம்பிக்கையினாலே உண்டாகும் தைரியத்தையும் மேன்மை பாராட்டலையும் முடிவு பரியந்தம் உறுதியாய் பற்றிக் கொண்டிருப்போமாகில் நாமே அவருடைய வீடாயிருப்போம்.
உறுதியாய் பற்றி கொண்டிருப்போமானால் நாமே அவருடைய வீடாயிருப்போம். நமக்கு முதல்ல பற்றி கொள்ள வேண்டிய மிக முக்கியமான விஷயம் எது? நம்பிக்கையினால் உண்டாகிற தைரியம். எந்த நம்பிக்கை? என்ன நம்பிக்கை? காய்பா ஒரு பக்கம் இருக்கிறாரு, அண்ணா ஒரு பக்கம் இருக்கிறாரு, ரோம சாம்ராஜ்யம் எனக்கு எதிராக நிற்கிது, எல்லாரும் எதிராக இருக்கிறாங்க. ஆனால் எனக்கு ஒரு தைரியம் இருக்கிறது, எத்தனை பேர் எதிராக நின்னாலும் சரி, என் தேவனாகிய கர்த்தர் என் பக்கத்தில் நிற்கிறார். லட்சம் பேர் நிற்கட்டும், என் பக்கத்தில் ஆயிரம் பேர் விழட்டும், என் பக்கத்தில் பதினாயிரம் பேர் விழட்டும், என் தேவன் என் பக்கத்தில் இருக்கிற வரைக்கும் எனக்கு ஒரு தைரியம் உண்டு, என்னை யாரும் மேற்கொள்ள முடியாது. அந்த தைரியம் தான் அந்த ரெண்டு பேருக்கு இருந்துச்சு. பாருங்க, கென்யாவில் அமெரிக்கன் எம்பசியை அடித்தாங்க. அடித்த உடனே மறுநாள் காலையில் அன்னைக்கு ஜனாதிபதியாக இருந்த ஒபாமா சொல்கிறாரு, அவர்கள் எம்பசியை அடிக்கவில்லை, என் நண்பர்களை அடிச்சிருக்கிறாங்க, அவர்கள் என்னை தொட்டதுக்கு சமம் அப்படிங்கிறார். என் எம்பசியை தொடுறது என்ன தொடுறதுக்கு சமம், நம்மளை தொடுவது தேவனை தொடுவதற்கு சமம். அதான் ஆண்டவர் சொல்றாரு, உன்னை தொடுகிறவன் என் கண்ணின் கருவிழியை தொடுகிறார். உங்களுக்கும் எனக்கும் அந்த தைரியம் தான் வேணும். நமக்கு தேவையான ஆட்களை அவர் அனுப்புவார், ஏற்ற நேரத்தில் அனுப்புவார், யாரை வேணாலும் அனுப்புவார். அது கோரேஸாக இருக்கும், இராணுவமாக இருக்கும், அல்லது வந்துட்டு எப்பேற்பட்ட நேபுகாத் நேச்சாராக இருக்கும், எங்கே வேணால் யாரை வேணாலும் அனுப்புவார். நாம் இந்த ஆட்களை தேடி போக வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் கோரேஸை தேடாதீங்க, நீங்கள் நேபுகாத் நேச்சாரை தேடாதீங்க, நீங்கள் ஒரு வார்டு மெம்பரை தேடாதீங்க. எனக்கு இந்த போஸ்டிங் தான் நல்லா இருக்கும், நம்ம மட்டும் அரசியலில் போய் இந்த போஸ்டிங் வந்துட்டா நமக்கு மிகப்பெரிய பாதுகாப்பு இருக்கும். இல்லை இல்லை இல்லை, எப்பேற்பட்ட ராஜா உங்களுக்கு பாதுகாப்பாக இருந்தாலும் கூட உங்களுடைய முதன்மை பாதுகாப்பு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒருவர் மட்டும்தான். அவர் அனுப்புகிற ஆள் வருவாங்க, அவங்க பாதுகாப்பாங்க, ஏற்ற வந்துட்டு நம்ம உதவி செஞ்சுட்டு அவங்க போயிடுவாங்க. ஏன் தெரியுமா? திருப்பி நீங்கள் அவரையே பிடிச்சிப்பீங்க. இந்த பிலிப்பு போய் காந்தாக மந்திரிக்கு ஞானசானம் கொடுத்தார்ல, அதோட பாருங்க காந்தாக மந்திரியும் காணோம், பிலிப்பும் காணோம். வந்தோம், ஞானசானம் கொடுத்தோம், நம்ம வேலை முடிஞ்சு போச்சு. இப்போ மட்டும் பிலிப்புக்கு காந்தாக மந்திரி ஹெல்ப்பாக இருந்தா எது ஒன்றுனாலும் என்ன பண்ணுவார் பிலிப்பு? அடுத்து ஒரு முக்கியமான வேலை இருக்குது, மினிஸ்ட்ரிக்கு போக வேண்டியிருக்கு, நடந்தான் போனோம், ரதத்தை கொஞ்சம் அனுப்புனீங்கன்னா போயிட்டு. காந்தாக மந்திரி என்ன பண்ணுவார்? பிலிப்புக்கு கொடுக்கறதுக்கு நான் சோத்திரம் பிரைஸ் the Lord. இப்போ ரதம் கிடச்சிரும், ஆனால் ஆவியானவர் கொண்டு போன ஒரு அனுபவம் இருக்குல்ல, அந்த அனுபவம் போயிடும். நமக்கு தேவையான போது கர்த்தர் ரதத்தை அனுப்புவார், தேவை இல்லாத போது ஆவியானவரே கொண்டு போவார். அப்போ நம்ம அந்த எக்ஸ்பீரியன்ஸுக்கு தான் காத்திருக்கணும். இப்போ நம்ம ஆட்களை பிடிச்சி வச்சுக்கிட்டு அதில் ஒரு தைரியம், எனக்கு இவரை தெரியும் அவரை தெரியும். ஆண்டவர் சொல்கிறார், யாரையும் தெரிய வேணாம், நான் உன் கூட இருக்கிறேன் என்பது மட்டும் நீ தெரிஞ்சுக்கிட்டா போதும். நான் நிற்கிறேன் அந்த இடத்துல, உன் கூட நிற்கிறேன். இப்போ நமக்கு ஆண்டவர் இருக்கிறாரு, நிற்கிறாரு, எல்லாம் வசனத்தின்படி ஓகே. நம்ம மாம்சத்தில் இருக்கிறோமா, நம்மளை பொறுத்த வரைக்கும் எதையுமே கண்ணில் பார்த்தா மட்டும்தான் நமக்கு ஒரு தைரியம் வருது. கண்ணில் பார்க்காத வரைக்கும் தைரியம் வருதில்ல. இந்த விசுவாசத்துக்கும் இந்த தைரியத்துக்கும் இங்கே ஒன்று தான் டிஃபர் ஆகுது. விசுவாசம் என்னன்னா பார்க்காதது, நம்பப்படுகள் மேல் உறுதியும் காணப்படாத மேல் நிச்சயம், அதான் விசுவாசம். ஆனால் நமக்கு தைரியம் எப்போ வரும் தெரியுமா? ஒரு ஆளை பார்த்தா தான் நமக்கு என்ன வரும்? தைரியம் வரும். இப்போது எலிசாவுக்கும் கூட இருந்த வேலைக்காரருக்கும் என்ன டிஃபரன்ஸ்? தலைக்கு மேலே இருக்கக்கூடியதான அக்னி ரதத்தை எலிசாவால் பார்க்க முடியுது, வேலைக்காரரால் பார்க்க முடியல. அந்த ஆவிக்குரிய கண்ணு திறந்திருக்கிறதுனால தான் எலிசாவுக்கு விசுவாசம் இருக்கு. அந்த ஆவிக்குரிய கண்ணு மூடப்பட்டு அதை பார்க்க முடியாத சுச்சுவேஷனில் யார் இருக்கிறா? வேலைக்காரர் இருக்கிறார். அவர் இருக்கிறதுனால அவரால் என்ன செய்ய முடியல? தைரியமாக இருக்க முடியல. அவர் சொல்றாரு, ஐயா இவ்வளோ பேர் சூழ்ந்துட்டாங்க ஐயா, என்னையா பண்ண போகிறோம்? எலிசா சொல்றாரு, பயப்படாத, அவரோடு இருக்கிறதை பார்க்கிலும் நம்மோடு இருக்கிறவர்கள் அதிகம். எப்படியா சொல்றீங்க? ஆவிக்குரிய கண்ணை தர திறந்து பாரு, உனக்கு தலைக்கு மேலே இத்தனை அக்னி ரதம் நிற்கிது. இப்பவும் சொல்கிறேன், அன்னைக்கு எலிசாவோடு கூட இருந்தது அக்கினி ரதங்கள், இன்னைக்கு உங்களோட கூட என்னோடு கூட இருப்பது பரிசுத்த ஆவியானவர். அக்கினிமயமான நாவுகளை உடைய பரிசுத்த ஆவியானவர் நம்மோடு கூட இருக்கிறார். அவர் சர்வ வல்லமையுள்ள தேவனுடைய ஒரு பகுதி, அவர் நம்ம கூட இருக்கிறார். அப்போ நமக்கு என்ன தைரியம் இருக்கணும்? புரியுதா நான் சொல்றது? இந்த தைரியம் எதுக்கு வேணும்? தேவனை பற்றி சொல்றதுக்கு வேணும். நீ இருக்க வேண்டிய தைரியம் என்ன தெரியுமா? ராயனுக்கு முன்பாகவும் சரி, காய்பாவுக்கு முன்பாகவும் சரி, எருசலேமிலும் சரி, பாபிலோனிலும் சரி, என்னை குறித்து சாட்சி கொடுப்பதுக்கு உனக்கு தைரியம் இருக்கணும். சொல்றதுக்கு தைரியம் இருக்கணும். உங்களை கீழே தள்ளணும்னு ஒருத்தன் நினைச்சான்னா அவனுக்கு முன்னாடி உங்களை எழுப்பி மேலே உட்கார வச்சுட்டு தான் கர்த்தர் மறு வேலையே பார்ப்பார். உங்களுக்கு மட்டும் ஒன்று இருக்கணும், நான் என் தேவனாகிய கர்த்தரை குறித்து சாட்சி கொடுப்பதற்கு நான் தைரியமாய் நிற்பேன். இந்த தைரியத்தை தான் அவர்கள் பார்க்கிறார்கள். இப்போ பாருங்க, நியாயமாக காய்பாவை பார்த்த உடனே, அண்ணாவை பார்த்த உடனே, பிரதான ஆசாரியனெல்லாம் பார்த்த உடனே நமக்கு ஆட்டோமேட்டிக்காக அந்த போஸ்டிங்கை பார்த்தோன்னா நமக்கு ஒரு பயம் வரும்ல, ஒரு மரியாதை கொடுக்கணும்னு. அதானே உண்மை. ஆனால் இவனுக்கு என்ன வந்துருச்சு? இப்படி தைரியம் வந்த உடனே நம்ம என்ன நினைப்போம் தெரியுமா? சுற்றி இருக்கிற நம்மால் இந்த பயலுக்கு தைரியத்தை பாருங்க, பிரதான ஆசாரியர் உட்காந்துருக்கிறாரு, இவன் பேசிக்கிட்டு இருக்கிறான், ஒரு மரியாதை கொடுக்கறதில்ல அப்படின்னு நம்ம சொல்லுவோம்ல. ஆனால் ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னா, இவன் அப்படி பேசுனது தான் அவர்களுக்கே ஆச்சரியத்தை உண்டு பண்ணுது. என்னடா நம்ம எதிரிலேயே ஒருத்தன் இவ்வளோ தைரியமாக பேசுகிறானே, அப்போ இவனுக்கு எப்படி இந்த தைரியம் வந்திருக்கும்? அதுதான் கொஸ்டின் மார்க். இந்த கேள்வியை தான் கர்த்தர் போட்டு விட்டுருவார். நாம் என்ன நினைப்போம், அவங்களுக்கு எதிராக தைரியமாக பேசினா அவங்க நம்மளை என்ன செஞ்சிருவாங்க, இவ்வளோ தைரியமாக பேசுகிறான் இவனை நிச்சயமாக இவனை என்ன செஞ்சிருவாங்க, ஏதாவது ஒன்று பண்ணத்தான் போகிறாங்க. எதுக்குங்க ஏதோ வாயை மூடிக்கிட்டு அமைதியாக சரி சரி சரின்ட்டு போயிடணும். ஏதாவது பிரச்சனை வந்துச்சா என்ன பண்ணிடு, ஆமாங்கய்யா என் மேலே தாங்கய்யா குற்றம், ஐயா மன்னிச்சிருங்கய்யா, விட்டுருங்கய்யா, நாங்கள் இனிமேல் செய்ய மாட்டேங்கய்யா, இந்த மாதிரி எலியா சொன்னால் என்ன ஆகும்? அங்கே அப்படி போக முடியாது பாருங்க. அங்கே நான் பேசித்தான் ஆகணும். கர்த்தருக்கு முன்பாக நிற்கிற நான் நான் சொல்லித்தான் ஆகணும். உலகம் என்ன சொல்லி கொடுக்குது? எந்த வம்பு தும்புக்கும் போகாத, போக வேண்டாம். ஆனால் கர்த்தருக்கான வைராகியத்தை பாராட்டித்தான் ஆக வேண்டும். கர்த்தருக்காக நிற்கத்தான் வேணும். ஆமாங்க ஐயா சொல்ல வேண்டிய இடத்துல ஆமாங்க ஐயா சொல்லணும். முடியாதியான்னு சொல்கிற இடத்துல முடியாதுன்னு தான் சொல்லணும்.
சிலையை வணங்குறியா? முடியாதுன்னு தான் சொல்ல முடியும். ஆமாங்கய்யான்னு போக முடியாது. அந்த தைரியத்தை தான் கர்த்தர் உங்ககிட்ட எங்கிட்ட எதிர்பார்க்கிறார். நீங்கள் நானும் தைரியமாக பேசினா உலகம் சொல்லும், அப்படிலாம் பேசாத, தண்டனை அதிகமாயிரும், உன்னை தூக்கி நெருப்பில் போட்டுருவாங்க. பைபிள் சொல்லுது, நீ தைரியமாக ஆமான்னு சொல்லு, நெருப்புக்கு நடுவில் உன்னை காப்பாற்றி ராஜாவையே முகங்குப்புற விழ வைக்கிற தேவன் ஒருவர் என்னோடு கூட இருக்கிறார். அதுதான் கர்த்தர் நமக்கு கொடுக்கிற தைரியம். ஸ்பிரிச்சுவல் தைரியம் சொல்கிறேன், மற்ற அசட்டு தைரியத்தை சொல்லலை, ஸ்பிரிச்சுவல் தைரியம். அந்த தைரியத்தை கர்த்தர் எதிர்பார்க்கிறார்.